குரோதி வருடம் தை மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று ஜனவரி 28, 2025. பஞ்சாங்கத்தின்படி திதி 7:36 இரவு வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் பூராடம் 8:58 காலை வரை, பிறகு உத்திராட நட்சத்திரம். யோகம் வச்சரம் 11:51 இரவு வரை, அதன் பின் சித்தி. கரணம் பத்திரை 8:10 காலை வரை, பிறகு சகுனி 7:36 இரவு வரை, பிறகு சதுஸ்பாதம் 3:12 முதல் 4:38 வரை. இந்த சூலம் வடக்கு, பரிகாரம் பால். கீழ்நோக்கு நாள் இன்னைக்கு தேய்பிறை. இன்றைக்கு முழுவதுமான நாள் சித்த யோகம், போதாயன அமாவாசை. நல்ல நேரம் காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, மாலை 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. குளிகை 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. கரணம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. சூரிய உதயம் 6:36க்கு. சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரம். கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, MITHUNAத்தில் செவ்வாய், KANNI யில் கேது, MAGARAM சூரியன் புதன், KUMBAM சனி, MEENAM ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து. சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமானுடைய 1000 நாமாவளி கொண்ட தங்க பூமாலை சூரியருளன். மதுரை ஸ்ரீ செல்லாத்தம்மன் ரத உற்சவம் இன்னைக்கு. இன்னைக்கு திருத்தலத்தில் பார்க்கும்போது கொடுத்த கடனை திரும்பக்கூடிய வசூலாகக்கூடிய பிராப்தமான கோயில் அப்படின்னு சொல்லும் போது செங்காலிபுரம் தத்ரேயர் திருத்தலம். என்ன அமாவாசை அப்படின்னு சொல்லும் போது அதை பற்றி சொல்லணும்னா இந்த பதிவே பத்தாது, அந்த அளவுக்கு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் அந்த போதாயன அமாவாசைக்கு இருக்குது. பொதுவாகவே இந்த அமாவாசையில் போர் துவங்கிறது, அந்த காலத்துலலாம் அரசர்கள்லாம் போர் துவங்கிறதுக்கு இந்த நாளை ஏற்ற நாளாக இருக்கும். இப்போ வம்பு வழக்கு கேஸ் எல்லாம் போடணுன்னா ஒருத்தர் மேலே கேஸ் போட்டு நம்ம ஜெயிக்கணுன்னா கூட இந்த போதாயன அமாவாசையை பயன்படுத்திப்பாங்க. மந்திர தீட்சையை பெற்று சித்தி அடையக்கூடிய ஏற்ற நாளும் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. இந்த போதாயன அமாவாசை அன்னைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும். இந்த அமாவாசைக்கு முத நாளே எப்படிங்க இந்த போதாயன அமாவாசையில் போயிட்டு பண்ண முடியும்? அதுக்கு பெரிய கதையே இருக்குது மகாபாரதத்தில். மகாபாரதத்துக்கு முத நாளே வந்து அமாவாசைக்கு முத நாளே வந்து இந்த பாண்டவர்கள்லாம் சேர்ந்து கண்டிப்பாக இந்த கௌரவர்களும் பாண்டவர்களுக்கும் இந்த மகாபாரதத்தில் தெரியும் அவங்களுக்கு எப்போ பிரச்சனைகள் இருக்குது, அப்போ எப்போ திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அந்த நாளை கணிக்கிறாங்க. அப்போ அந்த கணிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, பாண்டவர்கள்லாம் முத நாளே வந்து அந்த அமாவாசை திதி கொடுக்கும் போது கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லும் போது, இந்த சூரியனும் சந்திரனும் அமாவாசையே மறுநாள் தானே வருது, இவங்க முத நாளே பண்ணுறாங்களே பாண்டவர்கள் அப்படின்ட்டு சூரியனும் சந்திரனும் நேரடியாக போய் பார்க்குறாங்க கிருஷ்ணரை. கிருஷ்ணரை பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அமாவாசை கிடையாது, நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களே அப்படின்னா, அமாவாசைன்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு விஷ்ணு பகவான். சூரியனும் சந்திரனும் அந்த இணைவை தான் அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இன்றைக்கி தான் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டீங்கல்ல, அதனால் இன்றைக்கி தான் அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ தான் அவங்களுக்கு புரியுது இவரோட திருவிளையாடல் என்னன்ட்டு. அப்போ இவரை கரெக்டாக வர வச்சுட்டார். அது இந்த போதாயன அமாவாசை பாண்டவர்களுக்கு ரொம்ப சாதகமாக அமைந்த அமாவாசையாக, அவர் வெற்றி கொள்ளக்கூடிய அமாவாசையாக அந்த அமாவாசை, அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே பாண்டவர்களுக்கே அந்த வெற்றி கிடைத்ததாக புராணங்கள்ல இருக்குது. அப்படி சொல்லப்போனால் நிறைய விஷயங்கள் இந்த போதாயன அமாவாசைக்கு ஒரு சிறப்புகள் இருக்குது. மந்திர உபாசனைகள் சித்தி பண்ணுறது எல்லாமே இன்னைக்கு சித்தி பண்ணால் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். அதாவது இன்னைக்கு எந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் சித்தி பண்ணாலும் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இன்றைக்கு அவரவர் ராசி பலன்களை சந்திரனின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க லாபம் அதிகரிக்கும், மிகப்பெரிய ஒரு தொழிலில் லாபம் கிடைக்கும், பிரம்மாண்ட வெற்றி அப்படிங்கிறது இன்றைக்கி கிடைக்கும். நிறைய பேர் இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இப்போது நிறைய சங்கடங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு செய்கிற தொழிலில் உத்தியோகத்தில் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த கிரெடிட் கார்டு, லோன் இதெல்லாம் பார்த்து வாங்கணும். கைக்கு மீறி பட்ஜெட்டை மீறி ஒரு சில விஷயங்களை பண்ணுறதை தவிர்க்கணும். கடன் வாங்குறதை தவிர்க்கணும். அதுதான் இந்த நாளில் அறிவுறுத்தப்படுகிறது. லாபம் அதிகமாக ஆக என்ன ஆகும்னா ஆசைகளை வரும். ஆசையை வச்சு தான் சனி வச்சு செய்வார். பொதுவாகவே இந்த மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே எப்போதுமே ஒரு சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஏழரை சனி அப்படின்னு வருது அப்படின்னா அதுக்கு முன்கூட்டியே நம்ம தயார் நிலையில் இருக்கணும். எப்படி தயார் நிலையில் இருக்கணும்னா, எந்த ஒரு பாதகமான மனசுக்கு விரும்பாத ஒரு விஷயத்த பண்ணவே கூடாது. அதே மாதிரி தவறுன்ற தெரிகிற விஷயத்த நீங்கள் செய்யவே கூடாது. மனசுக்கு தெரியும், சொல்லும், உங்கள் சோல் சொல்லும், வேண்டாம் செய்யாத. ஆனால் அதை மீறி நம்ம செய்வோம். அதை மீறி செய்யும் போது தான் பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் யோசிச்சே முடிவெடுங்க, இதுதான் நல்லது. மேஷராசிக்காரங்க இன்னைக்கு தொழில் வகையில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுவீங்க. சில பேர் உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்தால் உங்களுடைய ப்ராஃபிட்டபுளான இன்சென்டிவ்வு, இன்க்ரிமெண்ட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி மேக்ஸிமம் நல்ல யோக பீரியடாக இன்றைக்கி உங்களுக்கு திசை இருந்ததுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். அவயோக திசை நடந்தால் தான் பிரச்சனை, யோக திசை இருந்தால் பிரச்சனையே இல்லை. அப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாள். இன்றைக்கி முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும். முருகன் வழிபாடுன்னு சொல்லும் போது திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை அது கண்டிப்பாக கொடுத்து விடும். மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காத்திருக்கு. கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க ஆக்கம் அதிகரிக்கும், ஆதரவு அதிகரிக்கும், ஆக்கப்பூர்வமான பணிகள்னால வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய யோக பலனை இன்னைக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கண்டிப்பாக உத்தியோகத்தில் உங்களுக்கு பெயர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலதிகாரியுடைய ஆதரவு, சக பணியாளர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சக பணியாளர்களே நண்பர்களாக கூடிய விஷயமும் அமையும். உங்கள் ஆக்கப்பூர்வமான பணியை கண்டு மற்றவர்கள் வியப்பார்கள். இதனால் நல்ல ஏற்றங்கள் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கல்வியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையினால முருகப்பெருமான வழிபடுங்க. மிதுன ராசிக்காரங்க அமைதியாக உங்களுடைய கால நேரங்களை கடந்து போகணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இன்னைக்கு எச்சரிக்கை, நிதானம். இன்னைக்கு போதாயின அமாவாசையினால உங்கள் திதி தர்ப்பணம் கொடுங்க உங்கள் பெரியவங்களுக்கு, முன்னோர்களுக்கு. ஏற்ற பலனை அது கொடுத்துரும். MITHUNAM அமைதி பெறுவதற்கு நிறைய விஷயங்கள் காரணமாக இருக்கும்.
ஏன்னா சைலண்ட்டாக சக்ஸஸ் பண்ணுவாங்க. இந்த சைலண்ட் சக்ஸஸ் இன்றைக்கி வேணும். அப்போ அதற்கான முயற்சிகள் எடுக்கணும். தொழிலில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறை அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். இப்போ டிரான்சாக்ஷனை ஹேண்டில் பண்ணணும். அளவுக்கு மீறி ஒரு ஆசை வந்து விபரீதத்தில் முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, நிதானமாக இருங்க. அதுவே வெற்றிகளை அதிகப்படுத்தும். இன்றைக்கி வழிபாடாக செவ்வாய்க்கிழமை போதாயன அமாவாசை. இன்றைக்கி காளி வழிபாடு ராகு காலத்தில் பண்ணி பாருங்க, நல்லது நடக்கும். எதிரிகளே உங்களை கண்டு அஞ்சுவார்கள். இந்த மாதிரி சித்தி பெற்றது. கடவுளுடைய அருள் எப்போது இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க இன்றைக்கி ஒரு மாதிரி ஒரு பயத்தை கொடுக்கும், சங்கடத்தை கொடுக்கும். செய்கிற செயலில் கொஞ்சம் நிதானம் வேணும். பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கடந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உருவாகும். மிகப்பெரிய ஏற்ற பலன் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக சில விஷயங்களை பண்ணிட்டு வந்தீங்க, அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையுமா பாதகமாக அமையக்கூடிய விஷயமும் அமையும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் உங்களுடைய நாளை கடந்து போகணும். எல்லா துறையில் இருக்கிறவங்களும் சற்று நிதானிப்பது நல்லது. அதன் மூலியமாகவே ஏற்றம் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கி வழிபாடாக செவ்வாய்க்கிழமை போதாயன அமாவாசை அப்படிங்கிறதுனால திதி தர்ப்பணம் ஏதாவது கொடுக்காம இருந்தீங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் கொடுங்க. தை அமாவாசை தான் கொடுக்கணும் இல்லை, மொதல் நாளே கொடுக்கலாம். போதாயன அமாவாசை செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுன்னு அமாவாசை முடித்த உடனே குலதெய்வ வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்சொல், உண்மையான சொல்களுக்கு ஆட்பட்டு எனக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். அவதிப்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அனைத்து துறைகளுமே வெற்றி பெறக்கூடியதாக இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் என்ன அப்படின்னா, சோதனை என்ன அப்படின்னா, சில விஷயங்களை நீங்கள் கவனிக்காமல் விட்டது தான் பிரச்சனையாக இருக்கும், சங்கடமாக இருக்கும். சுமூகமாக முடியணும் அப்படின்னா நிறைய சமூகதாயத்தில் ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைக்கும். கட்டி காப்பாற்றின இத்தனை நாளாக உள்ள சில விஷயங்கள் எல்லாம் இப்போது சில சிரமங்களுக்கு மத்தியில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும்.
சிரமந்தான் உங்களுக்கு கொஞ்சம் இருந்தாலும் அதை நிதானித்து செல்லக்கூடியவர்களும் சிம்ம ராசிக்காரர்களாக இருக்க வேண்டும். இந்த காலங்கள் உங்களுக்கு ரொம்ப யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவயோகத்தை தான் கொடுக்கும். அப்போ சில சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னா உங்கள் முயற்சி அது ரொம்ப வெற்றியை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் இனிய நாளாக அமைய செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான வழிபடுங்க, நல்லது ஏற்படும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. KANNI ராசிக்காரங்க, உதவி அப்படிங்கிறது எல்லா பக்கத்துலேருந்தும் கிடைக்கும். நண்பர்களுடைய உதவி, உற்றார் உறவினரோட உதவி, மனைவியோட உதவி, குழந்தைகள் உங்களுக்கு பேருதவியாக இருப்பாங்க சில விஷயங்களில். KANNI ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்திலே தொழிலில் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க எல்லாமே. இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் சப்போர்ட் இருக்கும். நல்ல மகிழ்ச்சி வரக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. KANNI ராசிக்காரங்க பொதுவாகவே இல்வாழ்க்கையில் பெரிய ஈடுபாடு இருக்காது. அந்த ஈடுபாடு இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடியதாக இப்போது ப்ரொஃபஷ்னல்லையும் இருப்பாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இடிபாடுகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி கொண்டு போகிறவங்க KANNI ராசிக்காரங்க. உங்களுக்கு சனி திசை ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கு, அவயோகம் ஏதாவது நடந்துக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் பாதகமான சூழ்நிலை இருக்கும். KANNI ராசிக்காரங்க இன்றைக்கி நல்ல சப்போர்ட்டோட வாழ்வீங்க. உங்களோட கண்டு வியப்பார்கள், சந்தோஷம் அடைவார்கள் எல்லாமே. கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்க, நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். முருகப்பெருமானை வழிபடும் போது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். இன்னைக்கு சில நல்ல செய்திகள் தேடி வரும். கடிதம் மூலமாக, இல்லை ஒரு இமெயில் மூலியமாகவோ, இல்லை டெலிஃபோன் மூலியமாகவோ, செல்ஃபோன் வழியாகவோ ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு நன்மைகள் தற்செய்திகள் கிடைக்கும். ரொம்ப நாளாக இழுத்தடித்த விஷயம்லாம் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாகவே அமையும். வம்பு வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அனைத்து வகையிலுமே இன்றைக்கி வெற்றி பெறக்கூடிய நல்ல நாள் THULAM ராசிக்காரங்களுக்கு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைகளில் போதாயன அமாவாசையாக இருக்கிறதுனால முருகப்பெருமானை வழிபடுறதும் குலதெய்வத்தை வழிபடுறதும் மென்மேலும் வெற்றிகளை கொடுக்கும். VIRUCHIGAM ராசிக்காரங்க இன்றைக்கி கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். இந்த கோபத்தை கட்டுப்படுத்தணும். அப்போ தான் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்க, அப்போ கோபம் வராமல் எப்படி இருக்கும்? மனுஷனா கோபம் தானே வரும்.
வரலாம், அது எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. தவறை ரொம்ப அதிகமாகும் போது அது திருத்தக்கூடிய நிலையில் கோபம் வரலாம். சும்மாவே கோவப்பட்டால் கோபத்துக்கே மதிப்பு இருக்காது. அந்த மாதிரி விருச்சிக ராசி கூட இந்த வேகத்தை அது கம்மி பண்ணி விவேகத்தை பயன்படுத்தணும். இன்றைக்கி அதே மாதிரி இந்த 2 வீலர்லலாம் வேகமாக போகிறது, 4 வீலரில் வேகமாக போகிறது, இதெல்லாம் நல்லது கிடையாது. அப்போ இந்த நேரத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். முருக வழிபாடு வெற்றிகளை அதிகரிக்கும். கண்டிப்பாக இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்க உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பை கண்டு மற்றவங்க மிரள்வாங்க, சந்தோஷம் அடைவார்கள். மிகப்பெரிய வெற்றி உச்சாணி உங்களுக்கு இருக்கும். சங்கடங்களை தீர்த்து சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள். DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி அற்புதமான ஒரு நல்ல நாள். உங்கள் முயற்சிகள் எல்லாம் அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்குது. DHANUSU ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இப்போது வழிபாடாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு இன்றைக்கி முக்கியமானது. கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். மகர ராசிக்காரங்க முயற்சி வெற்றிகளை கொடுக்கும். அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், வெற்றிகளை அதிகப்படுத்தும். உத்தியோகத்தில் உங்கள் முயற்சி பாராட்டக்குரியதாக இருக்கும். தொழிலில் உங்கள் முயற்சி லாபத்தை அதிக அளவில் ஈட்டி கொடுக்கறதாக இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். உங்கள் முயற்சிகள் எல்லாம் இது வரைக்கும் தங்கு தடைகள் இருந்த அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். மகர ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான நாள். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. சங்கடங்களை தீர்த்து பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு அரசாங்க வழியில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு 3 மாதம் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும், நல்ல காலம் பிறக்குது. ஏன்னா ஜென்ம சனி விலகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நல்ல கெட்டது நடக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய நல்லது. அந்த நல்லது உங்களுக்கு சீக்கிரமாக வரப்போகுது. அதனால் கவலை கொள்ள தேவையில்லை. வெற்றியை இன்னைக்கு கொண்டாடுவீர்கள்.
இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்க பயணத்தினால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படும், வேதனைகள் ஏற்படும். முழு திருப்தி வேணும் அப்படின்னா உங்களை திருப்திப்படுத்துறது ரொம்ப முடியாது. ராசியிலே ராகு சுக்கிரனும் உட்காந்துருக்கிறதுனால ஏதாவது தவறான பயணங்களில் போய் மாட்டிக்காதீங்க. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்டேயோ, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்டேயோ கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ஆசையை தூண்டி கஷ்டப்படுத்தும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க இந்த சேர்க்கையினால். கண்டிப்பாக மீன ராசிக்காரங்க, கும்பராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க ரெண்டு பேருமே ரொம்ப கவனமாக இருக்கும். கவனித்து கொண்டால் மட்டுமே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். மீனராசிக்கு இன்னைக்கு விநாயக பெருமானோடைய வழிபாடும், சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபடுறதும், போதாயன அமாவாசையினால குலதெய்வ வழிபாடும் வெற்றிகளை அதிகப்படுத்தும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். பொதுவாகவே ஒரு இன்ன தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த சந்திராஷ்டம நாள், இந்த மிதுன ராசிக்கு இன்றைக்கி திருவாதிரை சந்திராஷ்டம நாள்னால் அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். பயணங்களில் புது முயற்சியில் தவிர்க்கிறது எல்லாமே நல்லது. இது மாதிரி சந்திராஷ்டமம் ரொம்ப கவனமாக இருக்கணும் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். அதே மாதிரி நாளை பதிவிலிருந்து அன்பர்கள் கேட்ட சில கேள்விகளுக்கு பதில் கொடுக்கக்கூடிய விஷயமாக சிலதை நான் ஆட் பண்ண போகிறேன். அது நாளையிலேருந்து அந்த சிறப்பு உங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு சில பேர் கொஷின்ஸ் கேட்பாங்க காமனாக, அந்த கொஷினோடைய ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும். அதே மாதிரி ஜோதிட ஆலோசனைக்கு கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை ஆய்வு செய்வதற்கு நீங்கள் அழைத்தீர்கள் என்னால் துல்லியமாக உங்கள் ஜாதகத்தை கணித்து தரப்படும். அந்த துல்லியம் எவ்வளோவானது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா திசாபுத்திகளோட உங்களுக்கு எல்லா ரிப்போர்ட்ஸும் நாங்கள் சப்மிட் பண்ணிடுவோம். இந்த தசாபுத்திகள் தான் உங்களோட வாழ்க்கையில் இம்பேக்ட் பண்ணும். அந்த இம்பேக்ஷன் என்னென்ன இருக்குது, கான்ட்ரிபியூட் பண்ணுது உங்களை, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்லது நடக்க போகுது, எப்படி புகழடைய போகிறீர்கள், காசு பணம் எப்போ வரும், பொருளாதாரம் தானே மெயின், அந்த பொருளாதாரத்தை எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி ஹெல்த்து, வெல்த்து, ப்ராஸ்பரிட்டி எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடியதாக அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த துல்லியமாக கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு எந்தெந்த தசாப்தி எந்தெந்த டேட்டு டைமில் இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்தும் நிறையா துல்லியமான டேட்டோட இந்த தசாபூத்தி இந்தந்த இடத்துல மாறுது அப்படிங்கிறத பொறுத்து எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக அனுப்புவோம். அதற்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஒரு மணி நேரம் நீங்கள் என்னென்ன உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் ஜாதகத்தில் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த இடத்துல ஜாதகத்தில் பாதக சாதகங்கள் இருக்குது அப்படின்னு முழுசாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா துல்லியமாக அதை எடுத்து தரப்படும். அந்த சாட்டிஸ்ஃபிகேஷன் உங்களுக்கு இருக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் அனைத்து ராசிக்காரங்களும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.